தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக விசுவாவசு வருஷம் ஆவணி மாச பலன்களை வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் பார்க்கிறதுக்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம்.
மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம் ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமம். Sri Bhagavathi யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். அனைவருக்கும் டாக்டர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதம் அப்படின்றது தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வர மாதம். கடந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு ஆடி அப்படின்னாலே ஆண்டவனுக்குரிய மாதம், இறைவனுக்கு உரிய மாதம். இப்போ மனிதர்களுக்கு உரிய மாதம். மனிதர்களுக்கு என்ன சாமி அப்படின்னாக்க வீட்டில் சுப முகூர்த்தங்கள் கடந்த காலகட்டங்களில் ஆடியில் ஒரு சில பேர் பெண் பார்க்குற படலம், ஜாதகம் பார்க்குற படலம், இதெல்லாம் தொடங்குவாங்க. அப்போ முகூர்த்த நாள் அப்படின்றது தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் ஆவணி மாதம், தட்சிணாயன மாதத்தில் தொடங்கக்கூடிய மாதம். அதே போல் இந்த தட்சிணாயனம் முடியக்கூடிய காலகட்டம் அப்படின்றது மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஆண்டவனுக்குரிய மாதம். அப்போ இந்த காலகட்டங்களில் என்னென்ன நிகழ்வுகள் வருது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த ஆவணி மாதம் தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றத பார்த்தோம்னாக்க 17/8/2025 அன்னைக்கு வசந்த கிழமையான ஞாயிற்றுக்கிழமையில இந்த மாதம் தொடங்குது. இந்த மாதம் முடியக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 16/9/2025 செவ்வாய்க்கிழமை, மங்களவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க, மங்களமான நாள் அப்படின்றாங்க. அப்போ இந்த காலகட்டங்கள் தொடங்கக்கூடியது ஆடியில் ஆண்டவனுக்கு உண்டான காரியங்களை தொடங்கிட்டு ஆவணியில் முகூர்த்தங்கள், திருமண முகூர்த்தங்கள் முடிக்கக்கூடிய காலகட்டங்கள். இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டு நிகழ்வுகள் என்னென்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். நிகழ்வு மங்களகரமான விசுவாச வருஷம் 22/8/2025 அன்னைக்கு வசந்த நாள் அப்படின்றது அமாவாசை திதி. அடுத்தது அதே நாளில் பார்த்தோம்னாக்க வாஸ்து நாளும் வருது. வாஸ்து பகவானை பொறுத்தளவுக்கு வருஷத்துக்கு 8 நாள் தான் கண் விழிக்கக்கூடிய நேரம். அவர் கண் விழிக்கக்கூடிய நேரத்தில் நாம் கட்டட வேலைகள் தொடர்பாக வீட்டுக்கு பூஜை போடுறது. வீட்டுக்கு பூஜை அப்படின்ற பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஈசான்யத்தில் பூஜை போடுவாங்க. இந்த பக்கம் 6 அடி அந்த பக்கம் 6 அடி எடுத்து அதில் டயகனலாக கொண்டு வந்துட்டு அதில் மைய பகுதியில் 1க்கு 1 ஆழமும் 1க்கு 1 நீளமும் வச்சுக்கிட்டு அதில் தான் இந்த வாஸ்து பூஜைக்கு உண்டான கல் துவைக்கக்கூடியது. 9 கல்கள் வச்சுக்கிட்டு 9 கல்கள் அப்படின்றது நவகிரகத்தையும் கூப்பிட்டு பண்ணக்கூடியது அப்படின்றது இந்த வாஸ்து நாள். அப்படியேற்பட்ட வசந்த வாஸ்து நாள் ஆவணி மாதம் 6ஆம் தேதி வருது.
ஆவணி மாதம் 6ஆம் தேதியில் வாஸ்துக்கு உண்டான நேரம் அப்படின்றது மத்தியானம் 2:31லேருந்து 4:01 வரையிலும் இருக்குது. எப்போதுமே இதை பொறுத்தளவுக்கு வாஸ்து அப்படின்றத பொறுத்தளவுக்கு 5 பாகமாக பிரிப்பாங்க. 5 பாகம் அப்படின்றது ஒவ்வொரு இதுக்கும் 18 18 நிமிஷம். அப்போ 8 40 50 90 நிமிஷம். அப்போ சற்றேறக்குறைய 1.5 மணி நேரம் பிரிக்கிறாங்க. இந்த 1.5 மணி நேரத்தில் அவர் நித்திரை விடக்கூடிய நாள், அதுக்கு அடுத்தது குளிக்கக்கூடியது, காலை கடன்கள் முடிக்கக்கூடியது, அடுத்தது இது விசேஷமான நேரம், பர்டிகுலரான விசேஷ நேரம். இந்த விசேஷமான நேரத்தில் நாங்கள் பூஜை பண்ணினா எங்களுக்கு கட்டட வேலைப்பாடுகளில் உள்ள பொருளாதார தடங்கல்களோ மெட்டீரியல் தடங்கல்களோ வரக்காது அப்படின்னாக்க ஆஸ்பீசியஸாக அந்த பண்ணக்கூடிய மேஸ்திரியோ இல்லை பண்ணக்கூடிய ஐயர்டியோ சொல்ல வேண்டிய நேரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 3:25லேருந்து 4:01. அப்போ 18 18 அந்த 36 நிமிஷத்தில் வாஸ்து பூஜை போடணும். என்ன சாமி 2:31 இருக்குது. அவர் எழுந்திரிச்சிட்டு அவர் பண்ணக்கூடிய வேலையை அஞ்சா பிரித்ததுனால இந்த 3:25லேருந்து 4:01க்குள்ளார பூஜையை போட்டுட்டா எல்லா விதமான தடங்கல்களும் தாமதங்களும் விலகும், கட்டட வேலைப்பாடுகளும் கண்டிப்பாக முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 27/8/2025 எம்பெருமான் விநாயகர். இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படின்றது பாலகங்காதர திலகர்னால கொண்டாடப்பட்டது, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொடங்கப்பட்டது. இது எதுக்காக அப்படின்னாக்க இந்துக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய பண்டிகை அப்படின்றது விநாயகர் சதுர்த்தி. இதை தொடங்கப்பட்டது அப்படின்றது பாலகங்காதர திலகர்னால. அப்போ அந்த காலகட்டங்களில் பிரிட்டிஷரோட ஏகாதிபத்தியம் இருந்ததுனால வேற எந்த இதுவும் போடாமல் இருந்தாங்க. அப்போ இந்த விநாயகர் சதுர்த்தி மூலியமாக இந்துக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய நாள் அப்படின்றது விநாயகர் சதுர்த்தி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 28/8/2025 வியாழக்கிழமை ரிஷி பஞ்சமி மற்றும் மகாலட்சுமி விரதம். மகாலட்சுமி அப்படின்றத பொறுத்தளவுக்கு செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமிக்கு உண்டான விரதம் இருக்கக்கூடிய நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 29/8/2025 வெள்ளிக்கிழமை எம்பெருமான் முருகனுக்கு உண்டான சஷ்டி விரதம். யாரு எந்த குடும்பத்தில் சஷ்டி விரதம் இருக்கிறாங்களோ அந்த குடும்பத்தில் சங்கடங்கள் அத்தனையும் விளக்கக்கூடியவர் எம்பெருமான் முருகன். அந்த சஷ்டி விரதம் தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றது 29/8/2025. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 1/9/2025 திங்கட்கிழமை கேதார விரதம் இருக்கக்கூடிய நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 2/9/2025 செவ்வாய்க்கிழமை ஆவணி மாசத்துல வரக்கூடிய மூல நட்சத்திரம் அப்படின்றது ரொம்ப விசேஷமானது. ஆஞ்சநேயருக்கு உகந்த நாள் ஆவணி மூல நட்சத்திரம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 5/9/2025 வெள்ளிக்கிழமை மலையாள மக்களை பொறுத்தளவுக்கு அஸ்தம் தொடங்கி 10வது நாள் ஸ்ரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அந்த ஓணம் பண்டிகை கொண்டாடக்கூடிய நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 5/9/2025 வெள்ளிக்கிழமை. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 7/9/2025 ஞாயிற்றுக்கிழமை. ஒவ்வொரு இதுலேயும் பொறுத்தளவுக்கு சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் அப்படின்னு வரக்கூடியது. இந்த காலகட்டங்களில் சந்திர கிரகணம் வருது. இந்த சந்திர கிரகணம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு நம்மளுடைய பாரத தேசத்தில் தெரியுமா அப்படின்னாக்க பாரத தேசத்தில் தெரியக்கூடிய நாள் அப்படின்றது இந்த சந்திர கிரகணம் 7/9/2025. அந்த சந்திர கிரகணத்தை பற்றி தனியாக நாங்கள் ஒரு வீடியோ போடுறோம், அது என்ன ஏதுன்றதையும் டீட்டெயிலாக சொல்கிறோம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 8/9/2025. இப்போ இதில் பொறுத்தளவுக்கு நம்மளோட இந்துக்களாக பிறந்தவங்களுக்கு 3 காரியங்களில் பித்ருக்களுக்கு காரியம் செய்யக்கூடிய நாள். ஒன்று ஆடி அமாவாசை, அடுத்தது மாலையபட்சம், அதுக்கு அடுத்தது தை அமாவாசை. இது என்னத்துக்காக அப்படின்னாக்க இந்துக்களாக பிறந்தவங்க தன்னுடைய முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் திதி தர்ப்பணங்கள் ஒவ்வொரு சமுதாயத்திலையும் பொறுத்தளவுக்கு அமாவாசை தர்ப்பணங்கள் கொடுக்கணும். அதே போல் மாசாந்திர தர்ப்பணங்கள் கொடுக்கணும். ஒரு சில பேருக்கு இறந்த திதி தெரியாமல் இருக்கும். அவங்க எல்லாருமே இந்த மாலையபட்சத்தில் கொடுத்தாச்சு, திதி கொடுத்தாச்சு, ஓரளவுக்கு நீங்கள் உங்களுடைய அருகில் இருக்கிற ஜோசியரை போய் பார்த்துட்டு இந்த நாளில் இது இறந்தாரு, அது திதி எப்போ வருது அப்படின்னு இந்த மாலைபட்சத்தில் 15 நாள் திதியில் அந்த வர திதியில் கொடுத்தோம் அப்படின்னாக்க முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் கடந்த 12 மாசமாக செய்யாத அமாவாசைகள், திதிகள், தர்ப்பணங்கள் அவங்க போகிற இடம் அப்படின்றது பரமபத வாசலுக்கு போகக்கூடியது. அப்படியேற்பட்ட உசந்த மாலையபட்சம் ஆரம்பம் அப்படின்றது 8/9/2025 திங்கக்கிழமை. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 11/9/2025 சங்கடங்களை விளக்கக்கூடிய சதுர்த்தி. எம்பெருமான் சந்திர பகவானுக்கு விநாயகர் விளக்கக்கூடியது, சந்திரனுக்கு ஏற்பட்ட சங்கடங்களை விளக்கக்கூடியது சங்கடகர சதுர்த்தி. எப்பொழுதுமே பார்த்தோம்னாக்க பௌர்ணமியிலேருந்து 4வது திதியாக வர்றது சதுர்த்தி, அதுக்கு பேர் சங்கடகர சதுர்த்தி. அப்போ இத்தனை முக்கியமான விசேஷங்கள் இருக்குது. கடந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு ஆடியில் பொறுத்தளவுக்கு ஆடியில் கூட மாட்டாங்க, ஆடிப்பட்டம் தேடி விதை எல்லாம் முடிஞ்சிச்சு. அப்போ நல்ல சுப நாட்கள் அத்தனையும் இந்த ஆவணி மாதம் தொடங்குது. சரி, இந்த காலகட்டங்களில் ஆவணி மாதத்தில் 17/8/2025லேருந்து 16/9/2025 வரலும் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது? நம்ம எப்போதுமே மாச பலன்கள் பார்க்கக்கூடியது விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள், மெல்ல செல்லக்கூடிய கிரகங்கள். மெல்ல செல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்றது சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் மற்றும் குரு பகவான். விரைவாக செல்லக்கூடியது அப்படின்றது சூரிய பகவான் ஒரு மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறுவார். சந்திர பகவான் 2.25 நாளைக்கு ஒரு ட்ரிப் மாறுவார். மற்ற கிரகங்களான செவ்வாய், புதன், சுக்கிரன் இவங்க கிட்டத்தட்ட 24லேருந்து 45 நாளைக்குள்ளார மாறுவாங்க. இதை வச்சுக்கிட்டு தான் நம்ம மாச பலன்கள் சொல்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய பொருத்தத்தில் காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாவது ராசியான மிதுன ராசியில் எம்பெருமான் குரு பகவானும் சுக்கிர பகவானும் இருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க நாலாவது இடமான கர்க்கடகத்தில் புத பகவான் இருக்காங்க. அடுத்தது மாதம் பிறக்கிறது. இந்த மாதத்துக்கு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க சிம்ம மாதம் அப்படிம்போம். சிம்மத்திலேயே சூரிய பகவான் ஆட்சி பெற்றிருக்கார். கூட கேது பகவானும் அங்கேயே இருக்கார். காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடம் அப்படின்றது கன்னி. கன்னியில செவ்வாய் இருக்கிறார். கடந்த காலகட்டங்களில் வக்ரம் ஆகியிருந்தவர் வக்ர நிவர்த்தி ஆகியிருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி 11ஆம் வீடு கும்ப வீடு. இந்த கும்ப வீட்டில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கார். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க கடந்த 2/7/2025 17/11/2025 வரலும் சனி பகவான் வக்ர நிலையில இருக்கார். வக்ரம் அப்படின்னாக்க செயலற்ற நிலையில இருக்கிறார். அப்ப இந்த காலகட்டங்கள்ல என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன நற்பலன்களை தருவாங்க.
விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாசத்தினுடைய கிரக சாரங்களை இப்போ பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாகவே மெதுவாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்லக்கூடிய மாத கிரகங்கள், அதாவது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன், இந்த 4 கிரகங்களுடைய மாற்றங்களை சொல்லுவோம். சூரியன் ஏற்கனவே ஆவணி மாதம்ன்றதுனால சிம்மத்தில் வந்துட்டார். இந்த மாதம் பார்த்தாலேயானால் செவ்வாய் இந்த மாதத்தினுடைய கடைசி, அதாவது 14/9/2025 தான் வந்து அவர் கன்னியா ராசியிலிருந்து அவர் வந்து துலா ராசிக்கு போகிறார். சரி, சுக்கிரன் எங்கே இருக்கார்? சுக்கிரன் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தாலேயானால் மிதுனத்தில் இருக்கார். மிதுனத்திலிருந்து முதல்ல ஒரு 4 நாள் 21ஆம் தேதி அன்னைக்கு கடகத்துக்கு போகிறார். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் மாத கடைசி 15/9/2025 அன்னைக்கு வந்து சுக்கிரன் வந்து கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகிறார். புத பகவான் இந்த மாதம் ஆரம்பத்திலேயே உங்களுடைய ராசிக்கு, அதாவது 4ஆம் இடத்துல, அதாவது பார்த்தாலேயானால் கடகத்தில் இருக்கார். கடகத்தில் இந்த மாதத்தில் ஆரம்பிக்கிறார். அவர் வந்து ஒரே வாரம் 25ஆம் தேதி அன்னைக்கே சிம்மத்துக்கு போயிடுறார். 25/8/2025 அன்னைக்கு சிம்மத்துக்கு போகிறார். இந்த மாதம் மொத்தமே அவர் சிம்மத்தில் தான் இருக்கார். இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரகங்களின் மாத கிரகங்களினுடைய மாற்றங்கள். சரி, இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் இந்த மாற்றத்தில் வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மகரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் வீட்டில் இருக்கார், வக்கரகதியில் இருக்கார், ராகுவோட சம்பந்தம். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா பேச்சில் ரொம்பவுமே ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா குருவின் பார்வை, தனகாரகன் தனஸ்தானத்தை பார்க்குறார், தனஸ்தான அதிபதியும் தனஸ்தானத்தில் இருக்கார். ஸோ இதை விட வேறு என்ன வேணும்? பணத்துக்கு பஞ்சமே இருக்காது, கவலையே பட தேவையில்லை. ஆனால் பேச்சில் ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. சரி, இந்த மாதம், அதாவது விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். பொதுவாகவே இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது பார்த்தாலேயானால் சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த 4 கிரகங்களும் சொல்லுவோம். இந்த 4 கிரகங்களை பார்த்தீங்களேயானால் சூரியன் இந்த ராசிக்கு 8ஆம் அதிபதி அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர் 8ஆம் இடத்துல போய் ஆட்சி பெற்று இருக்கார். ஒரு ஒரு வருஷமும் அப்படி தான் இருப்பார். இந்த வருஷம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோம்னா கேதுவோட சம்பந்தத்தில் இருக்கார். அதனால் 8ஆம் இடத்தில் ஆட்சி பெற்ற சூரியன் கேதுவோட சம்பந்தம். அரசாங்கம் சம்பந்தமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். கவர்மெண்ட்லேருந்து ஏதாவது ஆர்டர்ஸ் வரணும்னா அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். கவர்மெண்ட்லேருந்து ஆர்டர்ஸ் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களா சிறு சிறு தடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயும் வந்து 9ஆம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் மொத்தம் இருக்கார். கடைசியில் ஒரு 2 நாளில் மாறுறார். ஆனால் இந்த மாதம் மொத்தமே வந்து பார்த்தோம்னா 9ஆம் இடத்துல தான் இருக்கார். நல்ல ஒரு ஏற்றமான காலம். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். இருந்தாலும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா வேலை பார்த்தீங்களேனால் இவ்வளோ நாளாக கொஞ்சம் வந்து ஏழரை சனி கடைசியில் பாத சனி போயின்னு இருக்கு. அதனால் கடன் பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து நிறைய இருந்துகிட்டே இருந்திருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இப்போ குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துலையும் விழுறதுனால சுப செலவுகள் வீட்டில் நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன், அதாவது 5ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகளுக்காக கொஞ்சம் நீங்கள் அதிகமாக செலவு பண்ண வேண்டிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர 6ஆம் அதிபதியும் 7ஆம் இடத்துல இருக்கார். இதனால் வந்து பார்த்தாலேயானால் எதிர்பாலினத்தவரோட சிறு சிறு சர்ச்சைகள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதை தவிர புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதுசாக லேண்டு, அதாவது பூமி, அதை தவிர ஃப்ளாட் அந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள், நிலம் சம்பந்தப்பட்ட பர்ச்சேஸ் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் சுக்கிரனுடைய மாற்றம் எந்த மாதிரி இருக்கும், புதனுடைய மாற்றம் எந்த மாதிரி இருக்கும் இந்த மாதத்தில் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. மகரம் அப்படின்னாலே அதிபதி சனி பகவான். ராசியாதிபதியான சனி பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு கூட இருக்கார். சும்மா இல்லை, சனி பகவான் வக்ரம் பெற்று இருக்கிறார். வக்ரம் அப்படின்றது செயலற்ற தன்மையில் இருக்கார். அப்போ யாரு கூடயும் வம்பு வழக்கு பிரச்சனைகள், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத தன்மைகள் அத்தனையுமே கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள், அத்தனையுமே கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். அதில் தான் திருக்குறளில் சொல்லியிருக்கிறாங்க, யாகா வாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லியிருக்கப்பட்டு. அப்போ எல்லாம் இதில் ஒரு வேடிக்கையான இதை கூட பார்ப்போமே. கண் அப்படின்னா அது பார்க்குற காரியம் மட்டும்தான் செய்யும். காது அப்படின்னா அது கேட்குற காரியம் மட்டும்தான் செய்யும். நாசி அப்படின்னாக்க சுவாச வேலையை மட்டும்தான் செய்யும். இந்த வாய் தான் தேவையில்லாமல் வம்பு இழுக்கக்கூடிய காலகட்டம், தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய காலகட்டம். அதே போல் டாக்டர் சொல்லுவாங்க, சுகர் இருக்கிறவங்களா இருந்தால் ஸ்வீட் சாப்பிடாதீங்க அப்படிம்பாங்க, வாயை கட்டுங்க அப்படிம்பாங்க. வாயை கட்டலை அப்படின்னாக்க உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் தேவையற்ற ஆர்கியூமெண்ட் பண்ணினாலும் உடலுக்கும் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு தான் அந்த காலகட்டங்கள்லேயே சற்றேறக்குறைய 2000 வருஷத்துக்கு முன்னாடியே திருவள்ளுவர் சொல்லிட்டார், யாகா வாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல் இழுக்கப்பட்டு, சொல்லு கடுஞ்சொல் கடக்கக்கூடிய வாய்ப்புகள் பிரச்சனை உண்டு. அப்போ நம்ம இந்த காலகட்டங்களில் வாக்குஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறதுனால ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்கணுமா, எச்சரிக்கையாக இருக்கணும். சரி, அடுத்தது 6ஆம் இடத்தில் குரு பகவானும் சுக்கிர பகவானும். தனத்துக்கு கேட்டால், கடன் கேட்டால் கேட்ட இடத்துல கிடைக்கும். கடன் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு திருப்பி அடைக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குமா? இருக்கும். ஏன் அப்படின்னாக்க அங்கே 6ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதோடு இல்லாமல் வாக்கு தனம் குடும்பஸ்தானமான 2ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்போ தேவையான இடத்துல தேவையான நேரத்தில் தேவைக்கு அதிகமான பணமே கிடைக்கும். அதே போல் இந்த மகர ராசி என்பவர்கள் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுக்கு முயற்சி பண்ணினா கண்டிப்பாக வீட்டை விட்டு பிரிஞ்சு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதுக்காக? ஒன்று மேற்படிப்புக்காக, இல்லை தொழிலுக்காக. அப்போ இந்த காலகட்டம் மகர ராசி என்பவர்களுக்கு ஏற்றமான காலகட்டமாக? ஏற்றமான காலகட்டமே. சரி, ஒரு சில பேருக்கு இந்த காலகட்டங்களில் நடக்கிற திசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சமோ சரியில்லை அப்படின்னு சொன்னாக்க கிடைக்கக்கூடிய பலனின் அளவு குறையும். அப்போ அந்த பலன் முழு பலன் கிடைக்கணும்னா எந்த கடவுள்கிட்ட சரணாகதி அடையணும்? இதை தவிர இந்த ஆவணி மாதம் பிறக்கக்கூடியது 17/8/2025லேருந்து 16/9/2025 நாள் 31 நாளில் எந்தெந்த நாட்கள் புதிய முயற்சிகள் மற்றும் நீண்ட தூர பயணங்களை தவிர்க்கக்கூடிய நாள், அதாவது சந்திராஷ்டம தினங்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி ஐயா டாக்டர் சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக ரெண்டு பேருமே சொன்னீங்க ஐயா. இப்போது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து 23/8/2025 சனிக்கிழமை இன்னைக்கும், 24/8/2025 ஞாயிற்றுக்கிழமை, 25/8/2025 திங்கட்கிழமையில் காலையில் வந்து 9:51 வரைக்கும் இருக்கிறது. ஆக இந்த நாட்களில் வந்து அவசியம் தவிர்க்க வேண்டியது ஐயா சொன்னது மாதிரியா புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்க வேண்டாம், வெளியூர் வெளிநாடு நீண்ட தூர பயணங்கள் எதுவும் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறத சொன்னாங்க. அதுகளை தவிர்க்கிறது வந்து மிக நல்லது. காரணம் என்னன்னு கேட்டால், உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தை வந்து சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ 8ஆம் இடத்துல இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு 8ஆம் இடத்துல சனி சஞ்சரிக்கிறார் உங்களுடைய ராசிக்கு அப்படின்னா, அதை வந்து அஷ்டமத்து சனின்னு சொல்லுவாங்க. இப்போ சந்திரன் சஞ்சரிக்கிறதுனால வந்து அதை சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்கிறோம். சனி சஞ்சரிக்கிற போது அஷ்டம சனி, சந்திரன் சஞ்சரிக்கிற போது சந்திராஷ்டமம். அப்போ இந்த 8ஆம் இடத்துல சஞ்சரிக்கிற போது அதனுடைய பலன்கள் வந்து நற்பலன்களாக இருக்காது. அப்போ நற்பலன்களாக இருக்காத போது சனி பகவான் தீய பலன்களை கொடுத்துட்றாரு. சந்திரன் என்ன பண்ணுவார்னு கேட்டால் உங்களுடைய மனசை கெடுத்துருவார். அந்த நேரத்துக்கு வந்து நீங்கள் செய்கிறதெல்லாம் சரிங்கிறது மாதிரியா உங்களுக்கு தோணும். ஆனால் அது வந்து தவறான முடிவாக எடுத்துருவீங்க. அந்த தவறான முடிவை எடுத்து தவறான செயல்களை செய்கிற போது அதனுடைய பின் விளைவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ பின் விளைவுகள் வந்து உடனே தெரியுமானா உடனே தெரியாது. அது 6 மாதமோ 3 மாதமோ உங்களுடைய வேலைகளை பொறுத்து. அப்போ அது வந்து உங்களுக்கு அதனால் வந்து அந்த நாளில் செய்ததனுடைய விளைவு பின்னாடி வந்து உங்களுக்கு சிரமத்தை கொடுத்துரும். அப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு கடன் கொடுத்தீங்க, அந்த பணம் திருப்பியே வரல அப்படிங்கிற மாதிரியான்னு வச்சுக்கிறீங்க. அது வந்து புதுசாக அவர் இது வரைக்கும் வந்து வாங்கினதே இல்லை, இன்றைக்கி தான் அவருக்கு பணம் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த பணம் திருப்பியே வராது. அப்போ பின்னாடி கஷ்டம். அது வந்து எவ்வளவு நாள் சென்னு தெரியும், ஒரு 3 மாதமோ 6 மாதமோ அவன் தரமாட்டான், அவன் ஆளே காணோம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அப்போ தான் தெரியும். அப்போ அதனால தான் அதுகளையெல்லாம் நாங்கள் செய்யக்கூடாது, அந்த நாட்களை தவிர்க்கிறது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதனால் அந்த நாட்களை வந்து தவிர்த்துக்கிறோங்க. உங்களுக்கு வந்து இப்போ ஏழரை நாட்டு சனி நடந்துட்டுருக்கிறது. அதில் அதுவும் வந்து உங்களுக்கு இருக்கிறதுனால நீங்கள் வந்து திருக்கொள்ளிக்காடு போய் சனிக்கிழமை அன்னைக்கு அங்கே இருக்கிற ஆலயத்தில் போய் வழிபட்டுட்டு தீபம் ஏற்றி வழிபடுங்க, அர்ச்சனை பண்ணி வழிபடுங்க. அங்கே இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கு தான தர்மங்கள் பண்ணுங்க. அது போக முதியோர்களாக இருக்கக்கூடியவர்கள், நொண்டி நொடமாக இருக்கக்கூடியவர்கள், அவங்களுக்கெல்லாம் வந்து வேணுங்கிற உபகரணங்கள் வாங்கி கொடுங்க. படிக்கிற குழந்தைகளுக்கு பாட புஸ்தகங்கள், அதுங்களுக்கு தேவையான பேனா பென்சில் அதெல்லாம் வாங்கி கொடுங்க. அதெல்லாம் வந்து பெரிய தான தர்மங்கள். அந்த மாதிரியான தான தர்மங்கள் பண்ணுற போது உங்களுக்கும் உங்களுடைய சந்ததிகளுக்கும் அது நற்பலனாக அமையும். உங்களுடைய சந்ததிங்கிறது இன்னும் 50-60 வருஷம் உங்களுடைய தலைமுறை வாழும். அப்போ அந்த தலைமுறைக்கே அது வேலை செய்யும். அப்போ தர்மம் தலை காக்கும்னு சொல்லிட்டு போனது கண்டிப்பாக தலை காக்கும். அதாவது உங்களுடைய சந்ததிகளை நீங்கள் செய்த தர்மம் அவங்களுக்கு வழிகாமிக்கும். அதனால் தான தர்மங்களை எல்லாம் பண்ணுங்க. கண்டிப்பாக நல்ல விதமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ கே ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. மகர ராசி மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏழரை சனியினுடைய பாதசனி போயின்னு இருக்கு. ராசிநாதனே ரெண்டாம் இடத்துல இருக்கிறது. பேச்சில் கட்டுப்பாடு தேவை ஐயா சொன்ன மாதிரி.
குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் இருக்கும். பணவரவில் பஞ்சம் இருக்காது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சென்று வரக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். புதிய வேலை கிடைக்கும். வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் கன்சர்னில் வந்து ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அதீதமான முதலீடுகள் தேவையில்லை. அரசாங்கத்தின் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தாயின் உடல்நிலையில் ஏற்றம் இருக்கும். தந்தை உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த மகர ராசிக்காரர்கள் ஏழரை சனி போயின்னு இருக்கிறதுனால இந்த மாதம், அதாவது விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் 85 விழுக்காடுகள் ஒரு நல்ல ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக மலரும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.